இலங்கை தமிழரசு கட்சி எந்த காலத்திலும் ஒற்றையாட்சியை ஏற்றது கிடையாது. ஒற்றையாட்சியை ஏற்றவர்கள் நாங்கள் அல்ல. தமிழரசு கட்சிக்கும் ஒற்றையாட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் வடக்கு மாகாண அவை தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி என்பவற்றை நாங்கள் ஏற்கப் போவதில்லை என்பதை ஏற்கனவே அறிவித்து விட்டோம். அப்படி இருக்க திரும்ப திரும்ப இவைகளை பற்றி பேசுவதில் எந்த அர்த்தமும் கிடையாது. புதிய அரசமைப்பை கொண்டு வருவது தொடர்பாக இந்த அரசு உத்தியோகபூர்வமாக எதனையும் தெரிவிக்கவில்லை. ஆக அரசு உத்தியோகபூர்வமாக எதனையும் சொல்லுகின்ற போது இதை பற்றி பேசலாம். ஆனாலும் ஒற்றையாட்சியையும் ஏக்கிய ராஜ்யவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதற்கு மேலேயும் எமக்கு எதிராக பிரச்சாரம் செய்வது ஒரு அரசியல் தந்திரோபாயமே தவிர அது யதார்த்தமல்ல எனவும் சி வி கே சிவஞானம் சுட்டிக்காட்டினார். எங்களுடைய கட்சியின் கொள்கையும் தெளிவான நிலைப்பாடும் ஒற்றையாட்சியில் அல்ல. அப்படி இருக்க எவ்வாறு நாங்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டதாக பிரச்சாரம் செய்ய முடியும்? ஏக்கிய ராஜ்ய என்றால் அது ஒற்றையாட்சி அல்ல, அது ஒருமித்தது என்றுதான் வருகின்றது. எனினும் ஏக்கிய ராஜ்ய ஒருமித்தது என்ற இந்த விடயங்களில் தெளிவு இல்லை. ஆனாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் இல்லை. எனினும் அதன் அடிப்படையில் சில விடயங்களை பரிசீலிக்கலாம் என இப்போதைய ஆட்சியாளர்கள் சொல்லியிருந்தனரே தவிர ஏக்கிய ராஜ்யவை கொண்டு வருவதாக அவர்கள் சொன்னதும் கிடையாது. ஆகையினால் இப்போது எங்களுக்கு எதிராக முன்வைக்கின்ற பிரச்சாரங்களை நாங்கள் மறுதளிக்கின்றோம். உண்மையில் அப்படியொரு புதிய அரசமைப்பு வருகின்ற போது நிச்சயமாக எல்லா கட்சிகளோடும் நாங்கள் கூட்டாக இணைந்து கூட்டாக ஒரு நிலைப்பாட்டை எடுப்போம் என்பதை உறுதியாக சொல்ல விரும்புகின்றேன். புதிய அரசமைப்பை இந்த அரசு முன்னெடுக்கின்ற போது நாங்கள் தனித்து கருத்து கூற இருந்தாலும் கூட அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளோடும் சேர்ந்து ஒருமித்த கருத்தை முன்வைப்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்துவோம். அத்தகைய எண்ணம் சிந்தனை எங்களுக்கு உண்டு. அதற்கமைய நடவடிக்கைகளை எடுப்போம். இது சம்பந்தமாக கட்சி ரீதியிலும் மத்திய செயற்குழுவிலும் பேசுவோம் என சி வி கே சிவஞானம் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.